South African captain Wiaan Mulder பண்ணதை பற்றி தான் நான் பேச போகிறேன் இந்த ஒரு ரீலில். பெரிய விஷயங்க, முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன் அடிச்சாரு. ஈஸியாக எக்கச்சக்க டைம் இருந்தது. பிரையன் லாராவோட ஒரு டெஸ்ட் மேட்ச்ல அதிகபட்ச ஸ்கோர் நானூறுக்கு மேலே அவர் அடிச்சிருக்காரு. இவருக்கு வாய்ப்பு இருந்தது, முந்நூற்றி அறுபத்தேழு அடிச்சிருந்தாரு. ஈஸியாக அடிச்சிருக்கலாம், எக்கச்சக்க டைம் டெஸ்ட் மேட்ச் இருந்தது. ஆனால் அடிக்கல. நான் டிக்ளேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணாங்க. ஏன்னு கேட்டபோது இவர் சொன்ன விஷயம் என்னன்னா, பிரையன் லாரா ஒரு லெஜெண்டு, அவர் இந்த ரெக்கார்டை வச்சுக்கிட்டோம், அவர் இங்கிலாந்துக்கு எதிராக அடிச்சாரு. எனக்கு காலத்தின் கட்டாயம் இருந்தா திருப்பி ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க இது, ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய தியாகம். ஏன்னா ஒரு பேட்ஸ்மேனுக்கு திருப்பி ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி முன்னூத்தி அறுபத்தி ஏழு இல்ல நானூறு பக்கத்துல போறதுக்கு கிடைக்குமா அப்படின்றது தெரியல. அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதாவது ஹிஸ்டரி புக்ஸ்குள்ள போறதுக்கு, ஒரு இமாலய ரெக்கார்டை செட் பண்றதுக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா இது ஒரு பெரிய தியாகம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டுன்றது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கு. ரெக்கார்டுக்கே ஆடுற பல பிளேயர்ஸ் இருக்காங்க, ரெக்கார்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மீடியா இருக்கு, பிளேயர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு தியாகம் பண்றது ஒரு பெரிய விஷயம். ஹேட்ஸ் ஆஃப் வியான் மோல்டர், உங்க தியாகத்துக்கு and super great effort, hats off. உங்க மேல மரியாதை டெஃபினட்டா ஏறிட்டு தான் போகுது.